அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நான் ஓவன் வாங்கியிருந்தேன்ல, அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு பெரிய கேஸ் அடுப்பு இருக்கும்ல, அது ஒன்று வாங்கியிருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் மிஞ்சிருச்சா, அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். காலையில் நல்லா இருந்துச்சு. அதுக்கு அப்படியே சுட சுட கருவாடு அப்படியே முறு முறுன்னு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு இதுதான். அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரின் அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு கொடுத்துருவேன். எனக்கு இது பிடிக்குன்றனால நான் இதை சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பழைய கஞ்சியெல்லாம் சாப்பிட்டு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக டிவி மாட்டுறதுக்கே ஆள் வந்தாங்க. மேடம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரில் போடுவாங்கல்ல, அதுக்கு பயந்துட்டு என்கிட்ட இருந்துட்டு ஒரே அழுக, அம்மா நான் போக மாட்டேன், அம்மா நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அந்த ட்ரில் மிஷின் பார்த்தாலே கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுட்டு அப்படியே முட்டை தொக்கு மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் அந்த ட்ரில் போட வந்திருந்தாங்கல்ல, அங்கேயே கொஞ்சம் வேலையாயிருச்சு. அந்த ஸ்டாண்ட் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரில் போட சொன்னேன், அதுவும் போட்டு கொடுத்தாங்க. கொஞ்சம் மிளகு ஜீரகம் அதிகமாக போட்டுட்டேன். கடகடன்னு குக் பண்ணுற குக் பண்ணும் போது நமக்கே தெரியாமல் போட்டுருவோம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி போட்டுட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. முட்டை கிரேவி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. இதோட ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, பட்டை, ஏலக்காய், கிராம்புலாம் போட்டு செய்வோம்ல. ஆல்ரெடி நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். தக்காளி சம்பா மாதிரியே ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் முட்டை கொத்தி ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு பெப்பர் போட்டு இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். தனியாக அவிச்சு கூட போடலாம். நம்ம இட்லி தட்டில் வச்சு அவிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் அடித்தாச்சு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கலாம்ல, அதுக்காக இங்கிட்ட அரேஞ்ச் பண்ணியாச்சு. டிவியும் பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டூரும் பார்த்துடலாம். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு ஓரளவுக்கு நான் செட் பண்ணி செட் ஐயோ செட் பண்ணிட்டேன். சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா உளருது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் செட் பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா போக போக செட் ஆயிரும். இந்த ஓவன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்றே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். தேர்ட்டி லிட்டர் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ்னால் லைட் இல்லை. அதனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாமா அந்த மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். லைட் இல்லாதது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே வந்துட்டு வெளிச்சம் தெரியாதுல்ல குக் பண்ணுறது. குக் ஆயிடுச்சுன்னா லைட் அதுவாகவே ஆஃப் ஆயிரும். குக் ஆகிறதும் நமக்கு தெரியும்ல. அதான் நம்ம ஒரு ஃப்ரெண்ட் சஜஷன் சொன்னாங்க. அதனால வந்துட்டு சேஞ்ச் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். தெரியலை, சேஞ்ச் பண்ணுவேனான்னு தெரியலை.
லைட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. நான் குக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். லைட்டாக சூடு பண்ணி மட்டும்தான் பார்த்தேன். நேற்றே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ப்ரௌனி தான் செய்வேன். செஞ்சுட்டு நான் வீடியோ போடுறேன். இந்த ஓடிஜி பார்த்தீங்கன்னா யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் பயமாக இருக்கும்ல, அதனால தான். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஹாலில் கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ரூம்ல இருந்து தான் பேசுகிறேன், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் கத்துறது இங்கே வரைக்கும் சவுண்ட் கேட்குது. அவங்க அத்தா கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க அத்தா சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. இன்றைக்கி நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ்க்கு போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னோட கசின் பிரதருக்கு மேரேஜ் இருக்கா. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்த ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல, சின்னம்மா பசங்க அந்த மாதிரி தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு வர ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அன்றைக்கும் பாத் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா கடையிலே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த ஒன் வீக்கும் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்போம். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு மசாலா திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக பஜாருக்கு போகலான்னு இருக்கேன். இன்ஷால்லா நாளைக்கு பொழுது நாளைக்கு தான் தெரியும்ல, அதுக்குள்ளே நம்ம பிளான் சேஞ்ச் ஆனாலும் ஆயிரும்ல. நான் போகும்போது வீடியோ எடுத்துட்டு அப்லோட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு வீடியோ பேச ஒரு ஆளாக பாருங்களேன், இந்த ஹாலில் கத்துறது இங்கே வரைக்கும் கேட்குதுன்னா பார்த்துக்கோங்க மேடமோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளோட வீடியோ விச்சி நம்மளோட வீடை பார்த்துடலாம். கடற்கடன்னு பேசுறதுல பார்த்தீங்கன்னா நானே சம்டைம்ஸ் வளர்றேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா இந்த சைட் பீரோ வச்சுருக்கேன். அஃப்ரா குட்டி அஃப்ரீன் அம்மா அவங்களோட ட்ரெஸ் இருக்கும் இதில். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம்ல அந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் இங்கே சேர்ஸ் போட்டிருக்கேன். ஹால்லே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜும் வச்சாச்சு. கிச்சனில் வச்சோம்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்ல, ஹாலில் தான் பெருசாக ஸ்பேஸ் இருக்கிறனால அங்கேயே வச்சுட்டு டிவி மாட்டியாச்சு. ஹாலை கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட்டாச்சு. பாப்பாலாம் விளையாடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல, கெஸ்டெல்லாம் வந்தால் தூங்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீட்டு பழைய ஷோ சோஃபா இருக்குது, அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன். வந்ததுக்கப்புறமா அதை அரேஞ்ச் பண்ணிக்கிறலாம். ரூமில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது. நல்லா வெளிச்சமாக தான் இருக்கும். ஸ்க்ரீனெல்லாம் போடணும், அந்த வேலை இருக்குது. ஒரு ஒரு வேலையாக தான் நான் முடிச்சிருக்கேன். இன்னும் ப்ராப்பராக நான் வீடெல்லாம் செட் பண்ணிவிட்டு இன்ஷால்லா நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்துட்டு உங்கள் வீட்டோட home tour போடுங்க home tour போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தனால சரி நம்ம அரேஞ்ச் பண்ண வரைக்கும் போட்டுக்கலாம், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வீட்டிலே கபோர்டு அப்படியே செட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கிட்ட ஒரு கபோர்டு இருக்குது. அதில் அஃப்ரீனாத்தா ட்ரெஸ் வச்சுருக்காங்க டெய்லி போடுறது. என்னோடது அஃப்ரீனாத்தாவோட ட்ரெஸ்ஸு. இந்த பீரோவில் ஃபுல்லாக புது ட்ரெஸ் இருக்குது. அந்த வீட்டில் நம்ம வச்சுருந்தோம்ல அந்த ட்ரே வந்துட்டு இங்கிட்டு செட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு மேலே குட்டியாக ஸ்டாண்ட் அடிச்சுட்டு பாப்பாவோட மெடிசன் எல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த ஹால்லேருந்து இங்கிட்டு வந்தோம்னா நம்மளோட ரூம்பு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துடும். இங்கிட்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அவ்வளோதான். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே பார்க்குறனால தெரிஞ்சிருக்கும். இங்கிட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டாண்ட் அடிச்சால அதில் வந்துட்டு கெஸ்ட்டு வந்தால் கொடுக்கறதுக்கு ஸ்நாக்ஸ் பிளேட்டு, குட்டி குட்டி பவுலு, கண்ணாடி கிளாஸ் அதெல்லாம் வச்சுருக்கேன். டீ கப்பெல்லாம் வந்துட்டு மேலே வச்சுருக்கேன், முன்னாடி எடுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு எப்பயாவது தான் கெஸ்ட்டு வருவாங்க. சொன்ன மாதிரி அம்மா அத்தா பார்த்தீங்கன்னா ரேரு, ரொம்ப ரேரு. நீ நான் வந்து ஒரு இப்போ வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு. அதில் பாதி நாள் ஊரில் இருந்தேன்னா அத்தா பார்த்தீங்கன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை கடலீவு அன்னைக்கு தான் வந்தாங்க. ஈவினிங் டைம் வந்துட்டு பார்த்துட்டு போனாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர்றது கொஞ்சம் ரேரு தான். வந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் வருவாங்க. அஃபீன் அத்தாவோட ரிலேட்டிவ் எல்லாருமே கம்பம்ல இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் வருவாங்க. அவங்க தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. நான் வர சொல்லியிருக்கேன், இன்ஷால்லா வருவாங்க. இப்போ வர மாட்டாங்க, குவார்டர்லி ஆஃப் இயர்லி அந்த மாதிரி லீவ் விடுவாங்கல்ல, அப்போ விடுவாங்க. இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா திங்ஸும் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். கிச்சன் இந்த அளவுக்கு தான் செட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு பாத்திரம் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வந்துட்டு சொல்லி வச்சுருக்கேன். அது வந்ததுக்கப்புறமா ப்ராப்பராக நான் அரேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறேன். மேடம் பார்த்தீங்கன்னா தண்ணி பானையை கீழே வச்சதும் போதும், அவங்க வந்துட்டு நல்லா தண்ணியை வளர்ப்புறதே வேலையாக வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு. ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு ஸ்க்ரீனெல்லாம் ப்ராப்பராக போடணும். பாப்பா வாங்கின பரிசெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கேன்.
ஸ்கூலுக்கு போய் என்ன படிப்ப?
நிறையா பரிசு வாங்கியிருக்காங்க பாப்பா, அதெல்லாம் ஊரில் இருக்குது.
என்ன படிப்பீங்க? ஏபிசிடி படிப்பீங்களா? உங்க பேர் என்ன? என்னது? அம்மா பேர் என்ன?
அம்மா பாசிமா.
அம்மா பாத்திமா. என்ன பாத்திமா?
அம்மா
யாஸ்மின்.
பாத்திமா.
அக்கா பேர் என்ன?
அக்கா ஹாசிமா.
சொல்லு ஒழுங்கு. அக்கா பேர் என்ன?
அக்கா பாத்திமா.
அட பாத்திமா தான். என்ன பாத்திமா?
அகிம் பாத்திமா.
அத்தா பேர் என்ன?
அக்கா பாத்திமா.
ஏய் என்னடி, அத்தா பேர் என்ன தங்கம்?
அக்கா பேரு மாமா.
வீரர் மாமா கிடையாது, செல்ல பேரு வீரர். மாமா சொல்லக்கூடாது. அத்தா பேர் என்ன?
வேலை அத்தா
அப்துல்லா. அத்தா பேர் என்னது?
அத்தா உதுலா.
இப்போ உங்க அத்தம்மா பேர் மட்டும் கரெக்டா சொல்லுவாங்க. உங்க அத்தம்மா பேர் என்னம்மா?
ரம்தான்.
அது மட்டும் கரெக்டா வருது. ஐயோ, உங்க அப்பா பேர் என்ன?
ரம்தான்.
அப்பா அப்பா பேர்
கேட்டு.
அது ராதா பேர் சேட்டு. ராதா பேர் என்னது?
மாமா.
சேட்.
மாமா.
மாமா பேர் என்னது?
மாமா.
மாமா பேர் என்னது?
மாமா கலீபா.
கனியப்ப. உங்க அத்தா எங்கம்மா போனாங்க?
கலீபா.
சரி, அஃபின் நேத்து அடிபட்டுச்சுல, நீ எப்படி அழுத? அக்கா அழாதக்கா அப்படி சொன்ன? எப்படி சொன்ன? ஐயோ வெ அழுகாதக்கா சரியா போயிடும் அப்படி சொன்ன? அம்மாட்டி மாஷா அல்லா. டாட்டா சொல்லிடு எல்லாருக்கும். சரி டாட்டா சொல்லு.
இங்க பாருங்க, வாழைப்பழம்.
ம், வாழைப்பழமா? சரி, டாட்டா சொல்லு எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு தங்கம். சொல்ல மாட்டியா? அப்ப போ, பேச மாட்டேன். சொல்லு.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பரா? சரி, நம்ம படிச்சது யாருமா? கொன்றுவேன். நம்ம படிச்சது யாரு? ஐயோ, ஒழுங்கா சொல்லு தங்கம்.
பேசிகிட்டு இருக்கும்போதே அஃப்ரா குட்டி பேசின வீடியோ வந்துருச்சு, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு இப்போல்லாம் கேமரா எடுத்தாலும் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. என்ன ரியாக்ஷன்னே தெரியலை. கண்ணை முடிக்கிறா, அவளே சிரிச்சுக்கிறா, அந்த மாதிரி பண்ணிக்கிறா. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றிட்டேன். தோசை ஊற்றிட்டு இட்லி பொடி எங்கள் மாமியார் செஞ்சு கொடுத்தது இருந்துச்சா, அதை அப்படியே நெய் தடவி மிக்ஸ், சரி நெய் ஊற்றி நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கும் அஃப்ரா குட்டிக்கும் கொடுத்தாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் அந்த முட்டை தொக்கு செஞ்சுருந்தேன்ல, அது கொஞ்சம் இருந்துச்சு. எனக்கு இட்லி பொடியில் நெய் போட்டு சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காது. சும்மா கூட தொட்டு சாப்பிட்ருவேன், ஆனால் நெய்லாம் போட்டு சாப்பிட மாட்டேன். அதனால் வந்துட்டு எனக்கு சும்மா வச்சுருக்கேன். மேடம்க்கு நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றி கொடுத்தோன்னு வைங்களேன், பேசாமல் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சனால கொஞ்சம் ஜாலியாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக் ஃபஸ்ட்டு இருந்தோம்ல அந்த வீட்டில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஒரு மாதிரி லோன்லியாக இருக்குது, அவளே போய் உட்காந்துக்கிடுவா தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டு மஷாலா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் விளையாடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆரம்பிச்சிரும்ல, எப்பயும் போல் வர்றது, மதரசாக்கு போகிறது, படிக்கிறது, அப்படி இப்படின்னு பொழுது கழிஞ்சிரும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஓடிஜியை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிடலாமா வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். லைட் இருக்கிறது ப்ளஸ்ஸாக மைனஸானும் சொல்லுங்கள். லைட் இருக்கிற மாதிரி வாங்கலாமான்னு சொல்லுங்கள். எல்லாமே ஒன்று தான் இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காமல் சொல்லுங்கள். நிறையா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன், எனக்கே தெரியுது. கடகடன்னு பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருந் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு வெளியே கத்திட்டு இருக்காங்களா, அவங்க அமைதியாக இருக்கும்போதே சட்டுன்னு பேசிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நாளைக்கு இன்ஷால்லா வந்துட்டு கறி மசாலா தான் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அரைக்க போகிறேன். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்ஸ்டாவில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். அதோட ரேட்டெல்லாம் நான் கண்டிப்பாக டூ டேஸில் அப்டேட் பண்ணிடுவேன். அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாங்கும்போது கொஞ்சம் குவான்டிட்டியில் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓடிஜியில் வந்துட்டு ப்ரௌனி செஞ்சு தான் காமிக்க சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த ஓடிஜி ஓகேவா இல்லையான்னு சொல்லுங்கள் மறக்காமல்.